ஐந்தாவது முறையாக சிறையிலிருந்து விடுதலையான savukku shankar, விடுதலையான கையோடு வெளியான சவுக்கு சங்கரின் ஆடியோ, அந்த ஆடியோவில் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். 5 முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு. ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே நேற்று வழக்கம் போல் வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டார். அவர் வீடியோ போட்ட ஆரம்பித்த உடனே இன்னைக்கு அவருடைய ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது savukku shankar புலம்பி தள்ளியிருக்காரு அப்படின்றது உண்மை. இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு, என்னை எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கரே வந்து சொல்லியிருக்காரு. அவரை யூஸ் பண்ணினது யாரு, அவருக்கு பின்னாடி இருந்தது யாரு அப்படின்னு இப்போ நிறைய கேள்விகளும் எழுந்திருக்கு. அது கூடவே வந்து நான் இது மாதிரி பேசியிருக்க கூடாது, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. குடும்ப அரசியலை நான் பேசலாம், நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக அதை நான் பேசலாம், அது என்னுடைய கடமை. எனக்கு ஜேர்னலிசம் தவிர வேறு எந்த ஒரு தொழிலும் தெரியாது. ஆனால் பர்சனலாக பேசுறது தப்பு தான், நான் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவில் savukku shankar பேசியிருக்காரு. அப்படின்னா திமுகவில் இந்த நிர்வாகத்திற்கு பின்னாடி, குடும்பத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இனி savukku shankar பேச மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. இந்த முடிவுக்கு அவர் ஏன் வந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கும் பதில் அந்த ஆடியோவிலேயே சொல்லியிருக்காரு. நிறைய பிரச்சனைகள் வருது, பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வருது, கேஸ் வருது, இவங்க எல்லாருமே வந்து என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இவங்கெல்லாம் என்னைய யூஸ் பண்ணியிருக்காங்க இவ்வளோ நாளாக. அதற்கு நானும் வந்து ரொம்ப ஆர்வமாக அனுமதிச்சிருக்கேன், அவங்களோட சேர்ந்து நானும் வந்து பயங்கரமாக இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த பர்சனல் அட்டாக், ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விவகாரத்தை பயங்கரமாக வந்து பேசியிருக்கேன், இப்படி நான் பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவில் பேசியிருக்காரு. என்னப்பா சவுக்கு சங்கரே வந்து இப்படி பேசுகிறாரே அப்படின்னு வந்து அந்த ஆடியோவை கேட்கக்கூடியவங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாகவும் தான் இருந்தது. இதில் குறிப்பிடத்தக்க பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சவுக்கு சங்கரை பயன்படுத்தியது யாரு, யாரெல்லாம் வந்து சவுக்கு சங்கரை பயன்படுத்தினாங்க அப்படின்றத இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. ஸோ திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிமுகவும், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுகவும் சவுக்கு சங்கரனுடைய பின்னாடி இருந்தாங்களா அப்படின்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. ஸோ அப்படியே இருந்தாலும் கூட savukku shankar அந்த ஆடியோவில் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் ஒன்று இருக்குது. எனக்கு என்ன நோக்கம் இருக்குது, நான் ஏன் இதை பண்ணணும், நான் எதற்காக இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி savukku shankar புலம்பி தள்ளி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது கூடவே வந்து அவங்கவுங்களுடைய பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் என்னைய பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இது புரிஞ்சுக்காம நானும் வந்து அதை பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு பர்சனல் லைஃப் இருந்திருந்தா இது மாதிரி நான் பண்ணியிருப்பேனா, பண்ணியிருக்க வாய்ப்பு குறைவு தான் அப்படின்ற மாதிரியும் அவர் தனக்கு ஒரு குடும்பம் இல்லை அப்படின்றதையும் மனம் வருந்த அதில் பேசியிருக்காரு அப்படின்றதான் உண்மை. ஸோ அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுகவை திட்ட சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க ஆட்சிக்கு வரணும்னு சொல்கிறாங்க. அதே வந்து அதிமுக பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காக பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதில் சவுக்கு சங்கருக்கு என்ன லாபம்? சவுக்கு சங்கர் எதற்காக வந்து இந்த கையை உடைஞ்சு வயசான காலத்தில் 30 வயசில் ஜெயிலுக்கு போனதுக்கும் இப்போ 45 வயசில் ஜெயிலுக்கு போகிறதுக்கு வித்தியாசம் இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி உடல் ரீதியாகவும் சோர்வு அடைஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த ஆடியோ கிளிப்பில் இருந்து தெரிய வருது. ஸோ இதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கரனுடைய வேகம் அப்படின்றது குறையும் அப்படின்னும் இந்த ஆடியோவிலிருந்து நமக்கு தெரியுது. திமுகவுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட நபர்களுடைய விவகாரத்தை இனி savukku shankar பேச போறது இல்லை அப்படின்றதும் அந்த ஆடியோவிலிருந்து தெரியுது. எல்லாரும் போல நானும் வந்து மாற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன், மாறித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அவரே வந்து உணர்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அந்த ஆடியோவை கேட்கும் பொழுது இருக்கு. ஸோ அதனால வந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ண ஒரே ஒரு நபர் savukku shankar மட்டும்தான். ஸோ இனிமேட்டு அவரும் அதை பண்ண மாட்டார் அப்படின்ற போல தெரியுது. ஸோ இதனால வந்து திமுகவுடைய தலைமை கொஞ்சம் பெருமூச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இவர் மீது இனிமேல் குண்டாசு, ஜெயிலு, ரோட்டு லோசுக்கு எதுவும் நடக்காது அப்படின்றதும் இந்த ஆடியோவிலிருந்தே தெரிய வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். சவுக்கு சங்கரனுடைய சேனல், அவருடைய கண்டென்ட் இனிமேல் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பை பெறும் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. போன்ற கிளம்புறது நான் சதீஷ். பாய்.